அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் ராசி பலன்கள். முதலில் சந்திராஷ்டமம். சித்திரை இரண்டு பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு திங்கட்கிழமை இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் முதல் சித்திரை ஐந்து பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு வியாழக்கிழமை காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் மற்றும் சித்திரை முப்பது பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் முதல் மாத முடிவு வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இனி பொதுவான பலன்களை பார்க்கலாம். சித்திரை பதினெட்டு வரை ராசிக்கு ஐந்தில் சஞ்சாரம் செய்யும் ராசிநாதன் குரு பகவான் நற்பலன்களை அதிக அளவில் தந்து கொண்டிருந்தார். சித்திரை பதினெட்டு அன்றைய பெயர்ச்சிக்கு பின் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து உடல் நலக்குறைவு, சத்துருக்கள் தொல்லை போன்ற அனுகூல குறைவான பலன்களை ஏற்படுத்துவார். பாக்கியாதிபதியாகிய சூரிய பகவான் உச்சபலத்துடன் பூர்வ புண்ணிய புகழ் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து அதிக அனுகூலங்களை வழங்குவார். குடும்ப ஆதரவு, குடும்ப பெருமை, பாட்டன், தகப்பனார் போன்றோரால் நற்பலன்கள், அரசாங்க அனுகூலம், அரசாங்க வழி அனுகூலம் போன்றவை சிறப்பாக நல்ல பலன்களை வழங்கும். குடும்ப பாரம்பரியம் சிறப்படைவதுடன் பெயர் புகழ் விளங்கி பிரபலமான மனிதராக திகழப்போகிறீர்கள். நான்கு மற்றும் ஐந்தில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிர பகவான் நிறைய நற்பலன்களை தரமாட்டார். தனலாபம் போன்ற நற்பலன்களை வழங்குவதுடன் தவறான தகாத பாதைக்கு தள்ளப்படும் வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அதாவது எதிர்பாலின கவர்ச்சி என்று சொல்லும் காதல் போன்ற இனங்களில் தவறான பாதைக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புக்கும் வரும். எனவே காதல் என்ற ஒன்றை இம்மாதத்தில் மறந்துவிடுதல் மற்றும் பெண்களால் உபத்திரவங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே இம்மாதத்தில் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்கள் அந்நிய ஸ்திரீகளிடத்தில் இடைவெளி விட்டு பழகுவது அல்லது தவிர்ப்பது மிகவும் நன்று. மேலும் கூர்மையான அறிவு ஆற்றல் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இம்மாதத்தில் உண்டு. சித்திரை ஒன்பது தேதி வரை சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து கொண்டு அபரிமிதமான நற்பலன்களை வாரி வழங்குகிறார்கள். காரிய வெற்றி ஆற்றல் வெளிப்படும். தைரியம், அதிகாரம், தொழில் லாபம் போன்ற பலன்களை சிறப்பாக வழங்குவதுடன் அதன் பின்னர் மாதம் முழுவதும் சனீஸ்வர பகவான் எதையும் எதிர்க்கும் ஆற்றலும் துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் வழங்குவார். சகோதர வழியில் நற்பலன்களை வழங்குவதுடன் ஆயுள் விருத்தி, நல்ல பெயர் புகழையும் வழங்குவார். யோகாதிபதி செவ்வாய் பகவான் சுகம், நிம்மதி போன்ற நற்பலன்களை வழங்குவதுடன் தலைமை பண்பு, தலைமைத்துவம் கிடைக்கும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயம் போன்றவை மேலோங்கும். விவசாய தொழிலாளர்கள் அனுகூலமடைவர். மீன் வள தொழிலாளர்கள் மிகவும் அனுகூலமான பலன்களை சந்திப்பர். பால் வள தொழிலாளர்கள் அனுகூலமான பலன்களை சந்திப்பர். அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடன் தொடர்புடையவர்கள் அனுகூலமான பலன்களை சந்திப்பர். அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் தொடர்புடைய இனங்களில் பணிபுரிபவர்கள், அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் அனுகூலமான பலன்களை சந்திப்பர். அரசாங்கம் மற்றும் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க தொடர்புடையவர்கள் மிகவும் அனுகூலமான பலன்களை சந்திப்பர். தனியார் தொழில் சுமார் என்னும் அளவில் இருக்கும். வழிபாடு என்று சொல்லும் வகையில் சூரிய பகவான் வழிபாடு, விநாயகர் பகவான் வழிபாடு ஆகியவை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் செய்தல் மிகவும் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.